வணக்கம் மக்களே, தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆதார் கார்டு வைத்திருப்பவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி தகவல் வந்திருக்கிறது மக்களே. அனைத்து பொதுமக்களும் காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்க. இது போன்ற மென்மேலும் பயனுள்ள தகவலை தெரிந்து கொள்ள நம்மளுடைய தமிழ் தகவலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மக்களே. இந்த வீடியோக்கு ஒரே ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. சரி வாங்க மக்களே, வீடியோவிற்குள் சென்று விடலாம். ஆதார் அட்டை இதை செய்யவில்லை என்றால் உங்களுடைய ஆதார் அட்டை செல்லாமல் போய்விடும் மக்களே, உஷார். UIDAI இணையதளத்தை பயன்படுத்தி ஆதார் அட்டையை புதுப்பிப்பதற்கான கால தேதியை இந்திய அரசு நீட்டிச்சிருக்கிறாங்க. அது மட்டுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கடைசி தேதியும் நிர்ணயம் பண்ணியிருக்கிறாங்க. இப்போது குடிமக்கள் 14 ஜூன் 2024 வரை ஆதார் அட்டையை இலவசமாக புதுப்பிக்கலாம். இந்தியாவில் ஆதார் அட்டை மிகவும் அத்தியாவசியமான ஆவணமாகும். இது தனிப்பட்ட அடையாளம் உட்பட பல நோக்கங்களுக்காக பயன்படுகிறது மக்களே. மை ஆதார் இணையதளத்தை பயன்படுத்தி குடிமக்கள் அனைவருமே ஆதார் அட்டையை இலவசமாக புதுப்பிக்கும் வசதியை அரசு வழங்கியிருக்கிறாங்க. ஆதார் அட்டை தகவலை புதுப்பிக்க குடிமக்களிடமிருந்து எந்த ஒரு கட்டணத்தையும் இணையதளம் வசூலிப்பதில்லை. எனவே நீங்கள் இதுவரை உங்களுடைய ஆதார் அட்டையை புதுப்பிக்கவில்லை என்றால் 14 ஜூன் 2024 வரை ஆதார் தகவலை இலவசமாக இணையதளம் மூலயமாக தனிப்பட்ட தகவலை வழங்கி உங்களால் புதுப்பிச்சு கொள்ள முடியும் மக்களே. புதிய ஆதார் அட்டை வழங்குதல் அல்லது ஆதார் தகவல் மற்றும் பிற தொடர்புடைய சேவைகளை புதுப்பித்தல் உள்ளிட்ட ஆதார் அட்டை வசதிகளை UIDAI நிர்வகிக்கிறது. ஏற்கனவே ஆதார் அட்டை வைத்திருக்கும் மற்றும் ஆதார் புதுப்பிக்கும் சேவை மையத்திற்கு செல்லாமல் இணையதளம் வாய்ப்புகள் மூலயமாகவே புதுப்பிச்சு கொள்ளுங்கள் மக்களே. ஆதார் அட்டை இலவசமாக புதுப்பிக்க கடைசி தேதிக்கு முன்னதாக 15 டிசம்பர் 2023 இருந்தது. ஆனால் இப்போது UIDAI அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் ஒரு அறிவிப்பு பதிவேற்றம் பண்ணியிருக்கிறாங்க. அதில் கடைசி தேதி என்னவாக இருக்கும் என்று பார்க்கும் பொழுது 14 ஜூன் 2024 வரை உங்களுக்கான கடைசி தேதியை நீட்டித்திருக்கிறார்கள் மக்களே. எனவே இந்த ஒரு அரிய வாய்ப்பை பயன்படுத்தி பொதுமக்கள் தங்களுடைய ஆதார் அட்டையை புதுப்பித்து கொள்ள வேண்டும். இல்லை என்றால் இதற்கு பிறகு உங்களுடைய ஆதார் அட்டை செல்லாதாகிவிடும் அப்படின்ற மாதிரி செய்தியில் குறிப்பிட்டிருக்கிறாங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் மக்களே. உங்களுடைய ஆதார் அட்டையில் இருக்கக்கூடிய விவரங்களை சமீபத்த தகவலுடன் புதுப்பித்து கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் மோசடியிலிருந்து தப்பிக்க முடியும். இந்த வீடியோக்கு லைக் கொடுத்துட்டு காணொலியை ஷேர் பண்ணுறங்க மக்களே. நன்றி.